Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் சட்டுன்னு சுவையாக மொறு மொறுன்னு பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணணும், ஆனால் என்ன வச்சு பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு கன்ஃபியூஸில் இருக்கீங்களா? வீட்டில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு இருந்தாலே போதுங்க, டக்குன்னு இந்த ஸ்நாக் பண்ணிடலாம். அரிசி மாவுல மட்டும்தான் அது பண்ண போகிறோம். பொரிச்செடுக்கிறதுக்கு எண்ணெய் அவ்வளோதான். அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு உள்ளே வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற டைங்களில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது உங்களுக்கு விருப்பம் போல் உப்பு ஜாஸ்தியோ கம்மியோ போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அந்த உப்பை லைட்டாக கரையிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்ததுனால ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்க போகிறோம். அரிசி மாவு கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள மாவாக இருந்தாலும் சரி, இடியப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, பச்சரிசி மாவு, இது எல்லா மாவுலையுமே இது செய்யலாம். இப்போ நம்ம இந்த ஒரு கப் அளவுக்கு மாவு சேர்க்கும்போது தண்ணி நல்லா அந்த மாதிரி கொதிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மாவு சேர்த்தோன்னே டபுள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் மாவு போட்டு கலரும் போதெல்லாம் அடுப்பு ஆனில் இருந்துச்சுன்னா கீழே அடி பிடிச்சி தீஞ்ச ஸ்மெல் வந்துடும். அதுக்காண்டி நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தண்ணி கொதிக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெய் பிடிச்சா கூட நெய் சேர்த்துக்கலாம். நான் இது ரெண்டுமே சேர்க்காம தான் பண்ணுறேன், உங்கள் டேஸ்ட்டுக்காக சொன்னேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ இந்த மாவு எடுத்து லேசாக கையில் உருண்டை பிடிச்சோம்னா இந்த மாதிரி வரணும். அப்போ தான் நமக்கு இந்த ஸ்நாக் வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ கரண்டி வச்சு நல்லாவே கலந்து விட்றேன். ஏன்னா சூடாக இருக்கும்போது கையில் வச்சு எடுக்க முடியாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் கையில் வந்து லைட்டாக எண்ணெய் லைட்டாக தடவிட்டு அந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை ரெண்டு பகுதியாகவோ மூணு பகுதியாகவோ உங்கள் விருப்பம் போல் பிரிச்சுக்கிட்டு நம்ம இதை இப்போ தேய்ச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தடவை சப்பாத்தி மாவுக்கெலாம் அமுத்தி அமுத்தி இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிப்போம்ல, அந்த மாதிரி பிடிச்சிக்கிறேன். அப்போ தான் நமக்கு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம், அதாவது என்னென்னா ச சப்பாத்தி கட்டில் வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், விரிச்சு விடுவாங்கல்ல அந்த மாதிரி. இப்போ கட்டை வச்சுட்டு நம்ம லைட்டாக கீழே வந்து அரிசி மாவே போடுங்க. வேறு கோதுமை மாவு மைதா மாவுலாம் போட்டுறாதீங்க. அரிசி மாவே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த உருண்டைகள் வச்சு லேசாக அப்படியே தேய்ச்சிக்கலாம். இது வந்து சப்பாத்தி மாதிரி நல்லா ரவுண்டாக தான் தேய்க்கணுமா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு என்ன வசத்துக்கு வருதோ அப்படி தேய்ச்சிருங்க. ஏன்னா நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். நமக்கு பிடிச்ச சேஃப்க்கு கட் பண்ணி எடுக்க போகிறதுனால இது வந்து கோதுமை மாவு மாதிரியும் இது ஈஸியாக விரித்து விட முடியாது. கொஞ்சம் சைட்லலாம் வெடித்து வெடிச்சிட்டு தான் வரும். அதுக்கு கொஞ்சம் பொறுமையாக மாவு மேலே போட்டு போட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா நல்லா வந்துடும். கூடிய மட்டும் நல்லா மெல்லிசாக தேய்ங்க. அப்போ தான் வந்து ஸ்நாக் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் கனமான மாவாலாம் தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி மொறு மொறுன்னு வராதுங்க. அது ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். அதுக்காண்டி நீங்கள் என்ன வசத்துக்கு வேணாலும் தேய்ங்க, ஆனால் நல்லா மெல்லிசாக தேய்ங்க. இப்போ நமக்கு தேவையில்லாத சைடு மாவெல்லாம் கட் பண்ணிக்க போகிறோம். அந்த மாவை தூக்கி கீழே போட்டுறாதீங்க, மறுபடியும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ அது ஒரு சேஃப் வரதுக்காண்டி சைடில் உள்ளதை மட்டும் கட் பண்ணி எடுத்து அந்த பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம இதை கட் பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளோதான்.
இப்போது கத்தியில் கட் பண்ணும்போது லேசாக கொஞ்சமாக எண்ணெயோ இல்லைனா நெய்யோ தடவிக்கோங்க. அப்போ தான் மாவில் ஒட்டாமல் நமக்கு ஈஸியாக வரும். இது ஒரு சின்ன டிப்ஸ், அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி சைடில் உள்ள கட் பண்ணிவிட்டு நமக்கு இந்த மாதிரி ஒரு சீட் மாதிரி ஒரு மாவு கிடச்சிருக்கு. இதை மூணு பாகமாக பிரிச்சுக்கலாம். பிரிச்சதுக்கப்புறமா குட்டி குட்டியாக முக்கோண ஷேஃபுக்கு கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதே முக்கோண ஷேஃப் தான் கட் பண்ணணுமா அப்படின்னு கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் நல்லா டிசைனாலாம் கட் பண்ண தெரிஞ்சுவீங்களா இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன டிசைன் வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் எனக்கு தெரிஞ்ச இந்த ஷேஃபில் நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம கடையிலலாம் சிப்ஸ்லாம் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இதை கட் பண்ணதுக்கப்புறமா அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக பொறுமையாக கட் பண்ணி போட்டுட்டேன். இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அப்போ நான் சாப்பிட்றேன்னா எனக்கே அது பிடிக்கும், பெரியவங்களுக்கே பிடிக்கும், அப்போ குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்கும். இப்போ நம்ம இது ஒரு ஒரு பீஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃபோக் வச்சு லேசாக ஹோல் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப உப்பிட்டு வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், சப்பாத்தி மாவு மாதிரி. அது வந்து நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்கணும், அதுக்காக தான். அதுக்காக லேசாக ஃபோக் வச்சு லைட்டாக ஒரு ஹோல்ஸோ ரெண்டு ஹோல்ஸோ உங்களுக்கு விருப்பம் போல் போட்டுக்கலாம். அது வந்து நல்லா உப்பிட்டு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு நல்லா மொறு மொறுன்னு சிப்ஸ் மாதிரி கிடைக்கணும்ல, அதுக்காக தான். இப்போ இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லா மாவுமே நீங்கள் செஞ்சு ரெடியாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு டைம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் வந்து போட்ட உடனே நல்லா பபிள்ஸ் வர அளவுக்கு சூடு வச்சுருக்கேன். எண்ணெய் அந்த அளவுக்கு சூடு வச்சுக்கணும். இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். அகலமான பாத்திரத்தில் நீங்கள் எண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா ஒரே டயத்தில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பீஸ் கூட போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு வேலையுமே கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். சின்ன பாத்திரத்தில் இருந்துச்சுன்னா ஒரு ஆறு ஏழு பீஸ் போட்டு போட்டு எடுக்கலாம். அது எல்லா இடமும் நல்லா வந்து விரிவாக வெந்தால் தான் நமக்கு அந்த மொறு மொறு தன்மை கிடைக்கும். ஒன்று மேலே ஒன்று மேலே போடுற மாதிரி சின்ன பாத்திரமாக இருந்துச்சுன்னா நமக்கு அந்த மொறு மொறுன்னு இருக்காது. அதுக்காண்டி பொரிச்செடுக்கும் போது அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் கூட இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சூடு மட்டும் போட்ட உடனே இந்த பபிள்ஸ் வருது பாருங்கள், இந்த மாதிரி பபிள்ஸ் வர அளவுக்கு சூடு இருக்கணுங்க. இல்லைனாலும் நல்லா மொறு மொறுன்னு வராது, எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா போட்டதுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. புதுசாக சமையல் பண்ணுறவங்களா இருந்தால் எண்ணெயில் போடும்போது ரொம்ப கவனமாக போடுங்க. அது வந்து எண்ணெயில் பொரிக்கிற எந்த ஐட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்து பொறுமையாக பொரிச்சு எடுங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா கரண்டி வச்சு நல்லா நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு நல்லா வந்து லைட்டாக செவந்து வருது, உங்களுக்கு பார்க்கலே தெரியும். ரொம்ப வந்து ப்ரௌன் கலராக வர வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா வரும்போதே கரண்டியில் வந்து சல சல சலன்னு சவுண்டு கேட்கும். அப்போ நமக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம அந்த எண்ணெயோட அந்த பபிள்ஸுமே கொஞ்சம் அடங்கிடும், பார்க்கும்போது தெரியும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரி செஞ்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. ரொம்ப சூப்பரான ஸ்நாக் வந்து செஞ்சிட்டோம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்க போகிறோம். அதாவது ஒரு அகலமான பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் வந்து ஈரமெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ண பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ இதில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள். கரம் மசாலா அப்படிங்கிறது நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தாங்க. வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். ஏன்னா மாவுலலாம் உப்பு சேர்த்துருக்கோம்ல, அதனால நான் எனக்கு டேஸ்ட்டுக்காண்டி இது போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தால் நல்லா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு எடுத்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு டைட்டான ஒரு பவுலில் மூடி ஒரு இதில் டப்பாவில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே மொறுமொறுத்தன்மையோடு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வச்சு சட்டுன்னு ஒரு சுவையான மொறுமொறு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லைங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நிறைய நல்ல ரெசிபி தொடர்ந்து நம்ம சேனலில் வர காத்துட்ருக்கு. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.